வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil like SKS YouTube channel.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
வாழ்ந்தாலும் உன்னோட, செத்தாலும் உன்னோட சத்தியம் முன்னாலேயே சண்டாளி வெள்ளியம்மா பகதியை படிக்கணுமா இல்லையா?
வெள்ளையம்மா கண்டிப்பா.
அவளுக்கு இருக்கிற ஆளை கண்டுபிடிக்கணுமா இல்லையா?
நிச்சயமாங்க.
இல்ல மண்டிக்கிடு சாமி, மண்டிக்கிட்டு உட்காருகீல.
மண்டி போட்டு உட்காரு சாமி.
இந்த சைட்ல நிக்கிற கொஞ்சம் விளைவிக்கிறங்கண்ணே, இதுக்கு நேரம் நிக்கிற கொஞ்சம் விலகுங்க. அங்க பின்னாடி நிக்கிறவங்க சண்டைக்கு வர்றாங்க.
அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
உட்காருங்க. இல்ல அப்படியே
வெள்ளச்சாமி அழைச்சாச்சு, அடுத்து வெள்ளையம்மா அழைக்க போறோம். எல்லாம் கைத்துடுங்க. வெள்ளையம்மா பிடிச்ச கைத்துட்டு சத்தம் ஆறாம் சத்தம் தான். எல்லாம் கைத்துடுங்கம்மா சோறா.
ஆடி சண்டாளி வாழ்ந்தாலும் உங்கூட, செத்தாலும் உன்னோடு தானே சொல்லுவியே சண்டாளி வெள்ளியம்மா.
வெள்ளையம்மா
உன் கட்ட அழிஞ்சு போச்சு.
சரி,
உன்னோட ஆபச நீதி அது அழியல.
ஆமா,
அது இந்த மந்தையிலே இருக்கிற உண்மையினா, இந்த மண்ணில் இருக்கிற உண்மையினா, யாரு மேல தொட்டு இருக்கிற பூ மேலையும் பொட்டு மேலையும் ஒரு பெண்ணு மேலையும் ஆசை ஒன்று போயிருப்பலாம்.
உண்மையினா, உண்மையினா சரி, சரிங்க.
அப்படி போனாலும் யாரு யாரு தொட்டு நீ இருக்கிற வாவெளிய சண்டாளி,
யாரு வெள்ளையம்மா? சண்டாளி வெள்ளையம்மா,
உனக்கு அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, உனக்கு அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, ஏ சண்டாளி வெள்ளையம்மா,
வெள்ளையம்மா,
உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
ஏ அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
ஏ சண்டாளி வாடி, நீ ஏழு பேர் உடன் பிறந்த, ஏழு பேர் உடன் பிறந்த, ஏன் சண்டாளி வெள்ளையம்மா, ஏ இளங்கிலியே ஓடி வாடி.
வெள்ளையம்மா, ஏழு பேரு உடன் பிறந்தே, ஏழு பேரு உடன் பிறந்தே,
சண்டாளி
சண்டாளி வெள்ளையம்மா, இறங்கினே ஓடி வாடி.
வெள்ளையம்மா, உனக்கு சாலையில் கண்ட மரம் இருக்கிற பட்டி, சாலையில் கண்ட மரம்.
ஆமா சாமி.
அடியே சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு சமத்தாரோ வச்ச மரம்.
சாலையிலே ரெண்டு மரம் இருந்த வட்டி, சாலையிலே ரெண்டு மரம்.
சண்டாளி
சண்டாளி வெள்ளையம்மா,
அடி வெள்ளே,
உனக்கு சமத்தாக வச்ச மரம்.
உனக்கு பரட்ட புளிய மரம், பரட்ட புளிய மரம். அடியேன் சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு பந்தாடோ பிள்ளை மரம்.
வெள்ளையம்மா, பரட்டே புளிய மரம், பரட்டே புளிய மரம்.
சண்டாளி
சண்டாளி வெள்ளையம்மா, நீ பண்டாரோ தில்லைவானா
அடியறுப்பு நல்ல சண்டாளி திருப்பத்தூரா திருப்பத்தூரா அடி திருப்பத்தூரா அச்சடிச்சே சண்டாளி சாயத்துண்டா
அருப்பு வெள்ளே சகாலி திருப்பத்தூரா திருப்பத்தூரா அச்சடிச்சே சகாலி சாயத்துண்டா.
திருப்பத்தூரா அடி திருப்பத்தூரா ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்து அடி உடன் பிறந்த இளங்கிலேயே சண்டாளி ஓடி வாடி
ஏழு பேரு சகாலி
உடன் பிறந்து உடன் பிறந்த
சகாலி ஓடி வாடி.
சாலையிலே சண்டாளி ரெண்டு மரம் ரெண்டு மரம் நமக்காரே உனக்கு வச்ச மரம். எங்களால அடி வாங்க முடியாது சாமி. ஒரு ஆளு மட்டும் மேடைக்கு வா, ஒரு ஆளு கீழே இருக்க. ஏன் விட்டி அதுக்குள்ளே புசுக்குன்னு சொல்லாங்க காட்டிக்க.
சரி சரி,
பிடிச்சு இறக்கி விடுங்க, இறக்கி விடுங்க, இறக்கி விடுங்க. கீழே
ரெண்டு பேரும் கையை தூக்கி ஆடுது. அவர் ஒரு அடி பலார்னு அடிச்சு அவர் பாட்டையை படிக்க நிப்பாட்டிட்டாரு. பொறுமையா வா சாமி, மண்டிக்கிட்டு நீ உட்கார்ந்து நீ ஆடு.
கீழே இறங்கு சாமி, கீழே இறங்கி ஆடு சாமி,
உன்னோட முறையான ஆட்டத்துல ஆடுனா தானே தெரியும். வெள்ளையம்மா வெள்ளச்சாமி ஆடுதா இல்ல பேய் விசாது பிடிச்ச ஆடுதான்னு.
கீழே இறங்கி ஆடு சாமி. மேடை தாங்காது.
வா சாமி வா, உன்னை வானு மேடைக்கு நான் ஏத்துற பொழுது வந்து ஆடு. உனக்கு உண்டான அடையாள விருது கொடுப்பேன். அது வரைக்கும் கீழே ஆடு சாமி. வா
கீழே இறங்கு, இறங்கு சாமி.
கண்டிப்பா கண்டிப்பா
சொன்ன இறங்கு சாமி, இறங்கி
வா
உனக்குன்னு ஒரு இடம் உண்டு. வா சாமி.
இறக்கி விடு, இறக்கி விடுங்க.
வெள்ளச்சாமி கண்டிப்பா கூப்பிடுவார். இறங்கு தாயி, இறங்கு சாமி.
வா சாமி, கீழே சொல்ற வரைக்கும் வா சாமி வா.
கையை பிடிச்சி இறக்கி விடுங்க.
எதுக்கு நான் புடிச்சிருத்து சண்டைக்கு வரத்துக்காய? வா சாமி வா சாமி வா.
ஐயா வாயா வாயா, துண்டு போட்டிருக்கா ஐயா. மேலே இறங்கு, இறங்கு சாமி, இறங்கு சாமி, கீழே இறங்கு சாமி.
வெள்ளச்சாமி கண்டிப்பா உன்னை அழைப்பார். அப்ப வா சாமி. வெள்ளையம்மா இறங்க தாயி.
மேடை தாங்காது.
புடிய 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 புடிய
பொறுமையா பொறுமையா இருக்குங்க. பார்த்து வா. கவனம் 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 கவனம்.
மெதுவா புடி புடி பிடி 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 பிள்ளைய பிடி, பிள்ளைய பிடி.
உயர உயர உயரனே பார்த்து பொறுமையா
பொறுமையா பொறுமையா பொறுமையா
உட்கார் சாமி. மண்டிக்கிட்டு நீ உட்கார்ந்து நீ ஆடு, எனக்கு அது சந்தோஷம். சந்தோஷம். இறக்கி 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 இறக்கி
பொறுமையா பொறுமையா பொறுமையா. மண்டி போடு, எல்லாம் மண்டி போடு.
போயிருக்கேன். மைக்க புடிச்சுக்கப்பா,
பொறுமையா உட்காந்து ஆடு சாமி.
பொறுமையா உட்காந்து கூட ஆடு.
பொறுமை ஆடு. அண்ணே நீங்க அங்கிட்ட வெளியில விட்டு முன்னாடி வந்துருக்கனே.
உட்காருங்க, எல்லாம் மண்டி போட்டு உட்காருங்க.
அதை உட்காந்துட்டு படியில உட்காந்துறியா கீழே ஒரு ஆளு.
படிக்கட்டு இருக்குது, பார்த்து பத்திரம்.
பொறுமை பொறுமை பொறுமையா மண்டிக்கிட்டு உட்காரு கீழே உட்காரு கீழே.
ஓடு மண்டி
வெள்ளையம்மா ஆட்டம்னா அதுதான் முறையான ஆட்டம்.
வெள்ளையம்மா சொல்றதை கேட்கணும்.
போட மாட்டீங்கள?
எல்லாம் போடு சாமி, போடு சாமி.
ஏன் சொல்லுக்கு தான் நீ கட்டுப்படணும். போட மாட்டீங்கள? முகத்துல அடிச்ச உடனே கொடுத்துறாத.
முகத்துல அடிச்சு விடுங்க, எனக்கு அப்பு நெஞ்சு அடிச்சுக்கோ.
முகத்தை கழுவி விடுங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தண்ணி கொடுங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா.
கொஞ்சம் ஒரு ரெண்டு பேரும் முன்னாடி கேட்கட்டும், இல்ல விலகி வாங்கப்பா.
முகத்துல ஆண்டே ஓங்கி அடிச்சு விடு. கலப்புக்கு
அழுகுதா என்ன பண்றேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் விலகிக்கிறேனே.
கன்னத்துல நல்லா மூஞ்சில
ஏன் சாமி அழுகுற? அழுகுற வெள்ளையம்மா உனக்கு யாரும் குறை வச்சுட்டாங்களா?
படியை மறிச்சில்லைங்க, சொல்லும் போது ஏற்றி விடுங்க.
அந்த பொண்ணோட குடும்பத்தார் எங்க பாருக்கிறீங்க? மேடைக்கு வாங்கிட்டு தயவு செஞ்சு. அம்மா அங்க அழுகிற குழந்தையோட சொந்தக்காரங்க அம்மா அப்பா இருந்தீங்கன்னா முன்னாடி கேட்டு வாங்க.
கிவுன்னு போட்ட பாப்பா அழுதுகிட்டு இருக்குது. வாங்கம்மா பெற்றோர்கள் வாங்க.
ஆமா ஆமா, அந்த அதை கேட்டுருவோம், விளக்கத்தை கேட்டுருவோம். அழுகிறது காரணம் இல்லையே. இந்த நேரம் உன்னை வந்து அழைக்கிறேன்னா நீ சந்தோஷம் கொண்டு ஆடணும். அதை விட்டுட்டு அழுக கூடாது. உன்னை தெரிஞ்சு திட்டிருப்பாக, கொஞ்சிருப்பாக, தெரியாம திட்டிருப்பாக. அதை நீதான் மன்னிச்சுக்கிறணும். எந்த தவறா இருந்தாலும் மன்னிச்சுக்கணும். தெய்வம் மன்னிக்கலன்னா வேற யாரும் மன்னிக்க போறது? உற வச்சுட்டாங்களா? அப்புறம் எதுக்கு அழுகுற? திட்டுனாங்களா? அண்ணே என்ன இல்ல கீழே சத்த நேரம் பேசாதீங்கண்ணே. நீங்க பேசுறத நான் கேட்கறது. இருங்க, கொஞ்சம் இருங்க, அமைதியா இருங்கண்ணே. அண்ணே கேள்வியை கேட்கட்டா வேணாமா? வேணாமா? கொஞ்ச நேரத்தை எங்கெல்லாம் ஆட விட்டி அடி ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த சண்டாளி ஓடி வாடி சாலையிலே சண்டாளி ரெண்டு மரம் சமத்தாரே உனக்கு வச்ச மரம் சண்டாளி புளிய மரம் புளிய மரம் வந்தடிக்கே உனக்கு பிள்ளை கணமா புளிய மரம் புளிய மரம் சுட்ட நல்ல சண்டாளி புளிய மரம் புளிய மரம் சுழந்தாரே உனக்கு பிள்ளை கணமா புளிய மரம் புளிய மரம் சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு சமத்தாரே வச்ச மரம் புளிய மரம் உனக்கு பந்தாரோ இல்லை வானோ. இப்படிப்பட்ட அந்த சால புளிய மரத்தடியில அந்த வெள்ளையம்மா விளையாடும் பொழுது வெள்ளச்சாமி இடத்துல எது வெள்ள ஆசையோடு அந்த சண்டாளி குளிக்க எப்படிப்பட்டமான மஞ்சமான கேட்க தெரியுமா?
அடியில விளையாடும் பொழுது வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி மஞ்சள் விதவிதமா, எத்தனை விதமான மஞ்சள், எப்படிப்பட்ட மஞ்சள்?
விதமான மஞ்ச, எத்தனை விதமான மஞ்ச, எப்படிப்பட்ட மஞ்ச, ஏய், அவ குளிக்க ஒரு மஞ்ச இரண்டு மஞ்சள் இல்ல, ஏழு இடத்த மஞ்ச எண்ணி வச்சு கேட்பா.
அப்புறம் சரி,
எப்படி? அடி அஞ்சு மஞ்ச சண்டாளி அரக்கும் மஞ்ச, அடி அரக்கு மஞ்ச, அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏலேலோ.
அஞ்சு மஞ்ச சண்டாளி அரக்கு மஞ்ச, அரக்கு மஞ்ச, அழகு கண்ணி சண்டாளி குளிக்கு மஞ்ச,
மஞ்ச சண்டாளி குடகும் மஞ்ச, குடகும் மஞ்ச, கொள்ளிடத்தை சண்டாளி சரக்கு மஞ்ச ஏலேலோ.
கொத்து மஞ்ச சண்டாளி குடகு மஞ்ச, குடகு மஞ்ச,
குடகும் மஞ்ச, குடகும் மஞ்ச,
சண்டாளி குளிக்கு மஞ்ச.
ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச இளைய மஞ்ச இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச
ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச இளைய மஞ்ச கண்ணி சண்டாளி குளிக்கு மஞ்ச.
இளைய மஞ்ச இளைய மஞ்ச கூடாரிதான். முன்னாடியே சொல்லிருங்கப்பா, தயவு செஞ்சு வீடியோ எடுக்காதீங்கப்பா. பாட்டை பாட்டை இடையில நிப்பாட்டாதீங்க, வீடியோ எடுக்காதீங்கன்னு கோச்சுக்கிறாதீங்க. சாமி ஆடுறவங்களை வீடியோ எடுக்க வேண்டாமா, வீடியோ எடுக்காதீங்க. நம்ம லைவ் ஓடிக்கிட்டு இருக்குது, எல்லாரும் மக்கனா வீடியோ எடுக்காதீங்க செல்போன்ல.
SKS live.
ஆமா, அடி ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச அடி இளைய மஞ்ச இளைய கண்ணி சண்டாளி குளிக்கு மஞ்ச ஏழு
இளைய மஞ்ச இளைய மஞ்ச ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச இளைய மஞ்ச கண்ணி சண்டாளி குளிக்கு மஞ்ச.
இளைய மஞ்ச இளைய மஞ்ச கோடாரிதான் சண்டாளி கொண்ட போட்டு அடி கொண்ட போட்டு அடி கோயிலுக்கே வெள்ளையம்மா போறவளா ஏழேலோ
போராளிதா சண்டாளி கொண்டவட்டி கொண்டவட்டி கோயிலுக்கு சண்டாளி போறவாளாய்.
கொண்ட போட்டு கொண்ட போட்டு அடி வெள்ள நல்லோ சண்டாளி ரவிக்கையடி அடி ரவிக்கையடி அடி விதவிதமா உனக்கு ஆரங்கடி ஏலேலோ
ரவிக்கையடி ரவிக்கையடி நல்லோ சண்டாளி ரவிக்கையடி ரவிக்கையடி வீரமா உனக்கு அடையடி.
ரவிக்கையடி அடி ரவிக்கையடி சுருக்க நல்ல வண்ணமா நடந்து வெள்ளையம்மா போறவளா ஏலேலோ
சின்ன சின்ன சண்டாளி நடை நடத்தி நடத்தி சீக்கிரமா சண்டாளி போறவாளாய்.
நடை நடந்து ஓ நடை நடந்து. அப்படி எஞ்ச மஞ்ச அரக்க மஞ்ச கொத்த மஞ்ச கொடுக மஞ்ச கள்ளார் அடுக்க மஞ்ச ஏழிடத்திலேயே மஞ்சள்னு இப்படி விதமான மஞ்ச தச்சு குளிச்ச வெள்ளையம்மா காதோடு கருகமணி போட்டு தண்டாக்கு மூக்கு திணிஞ்சு கண்ணோர வைய பூசி கண்டாங்கி கருப்பு சிலை கட்டி கோளாரி குண்ட போட்டு அந்த தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு வருவா.
இளைய மஞ்சள் வெள்ளையம்மா மணமணக்கு மல்லிகை.
1 இல்ல 2 இல்ல 73 பொருள் இருக்குது அந்த சண்டாளிக்கு கொடுக்கிற சீரு.
ஏன் வெள்ளச்சாமி 73 பொருள்
அத்தனையும் கேட்கிற வெள்ளையம்மாளுக்கு விருது கொடுக்கணும்.
சரி.
கண்ணி கழியாத பொண்ணு, கழுத்துல தாலிங்கின்ற வேலி இல்லாத பொண்ணு, ஒரு வெள்ளையம்மா மட்டும் மேடைக்கு வாசாமி.
வேலி இல்லாத பொண்ணு.
ஒரு ஆளை மட்டும் விடுங்க, எல்லாத்தையும் விட்டுறாதீங்க.
அண்ணே ஒரு வெள்ளையம்மா மட்டும்
இல்ல இல்ல, ஆர்டர் எடுக்கலப்பா, கோச்சுக்கிறாதீங்க. அவர் நாடகத்தை எடுக்கிற அப்படி ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஒரு வெள்ளையம்மா வா மேடைக்கு.
அடி வாங்க முடியலையா? மேடை மேடைக்கு அடி வாங்க
வா சாமி வா. ஒரு வெள்ளையம்மா மட்டும் மேடைக்கு விடுங்கண்ணே. பொறுமை ஆடணும் சாமி. நீ ஆடுறன்னு எங்களை போட்டு அடிச்சு போட்டுறாத. நாளைக்கு நாங்க நாடகத்தை போகணுமா இல்லையா?
இல்ல. கை தட்டுங்கம்மா, கை தட்டுங்க.
உனக்கு உண்டான அடையாளம் நீ வில்லையம்மா முறையா வில்லு போடணும். நீ வில்லு போடுற அழகுல தான் நான் தெரிஞ்சுக்கிறேன்.
மதுரையில இருந்து வாங்கிட்டு வருவே மதுரை மல்லி.
மதுரை குண்டு மல்லி.
அவதையோடு கெப்பிய சண்டாடி. ஆனா இன்னைக்கு மல்லிகை போல வாங்கிட்டு வரல.
ஏங்க
பல ஊர்ல சண்டையா இருக்குடா, பேசாம இருக்கடா.
இன்னைக்கு ஆத்தாளுக்கே பூ.
அம்மா அம்மா
கீழே விழுந்துடாமனே. அதை மேல போடுங்க, மேல போடுங்க. அது
ஆமா ஆமா. பொறுமை பொறுமை பொறுமை. மத்தவங்க விளைக்கிறங்க உட்கார்ந்து பொறுமணி ஆடு சாமி. வெள்ளையம்மா ஒரு முளை மல்லிகைப்பூ உனக்கெத்த ஒட்டியானம் அடி ஆசையாக வாங்கி நண்டி வெள்ளையம்மா,
ஆமா ராசா. ஏ வெள்ளையம்மா,
அடி ஆசையாக வாங்கி நண்டி வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வச்சுக்கடி வெள்ளையம்மா, நீ ஆசைப்பட்டு வச்சுக்கடி வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா, ஆமாம்மா.
ஒரு முளை மல்லி உனக்கெத்த ஒட்டியான, ஒரு முளை மல்லி உனக்கெத்த ஒட்டியான, ஆசைப்பட்டு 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 வாங்கி நண்டிய வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வாங்கி நண்டி வெள்ளையம்மா, ஆசையோட வச்சுக்கடி வெள்ளையம்மா.
ஆமா ராசா. ஒரு மல்ல மல்லி உனக்கத்த வட்டி ஆடம், ஒரு மல்ல மல்லி உனக்கத்த வட்டி ஆடம்.
ஏய் ஆஹா
அந்த பட்டி அந்த பட்டி அந்த பட்டி வாங்குறண்டி வெள்ளையம்மா,
அடி வெள்ளையம்மா,
வச்சுக்கடி வெள்ளையம்மா.
காதோர முங்கிடத்தா கருகமணி கட்டுகடி,
கருகமணி கட்டியடி,
காதோர முங்கிடத்தா கருகமணி கட்டுகடி, கடகடையா கடகடையா கடகடைய தேட நண்டிய வெள்ளையம்மா, கடகடைய தேட நண்டிய வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வார வெள்ளையம்மா.
காதோரம் நங்கிடத்தா கருகமணி கட்டியடி, காதோரம் நங்கிடத்தா கருகமணி கட்டியடி, கடகடையா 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 தேடு நந்தி வெள்ளையம்மா, காதோர வச்சுக்கடி வெள்ளையம்மா.
ஏய் ஆஹா ஆஹா அடி வெள்ளையம்மா, ஏய் கத்தி உருவத்துக்கு கண்ணுமை கட்டியடி,
உருவத்துக்கு கண்மணி கட்டியடி,
கத்தி உருவத்துக்கு கண்ணுமை கட்டியடி, மேல்மாசி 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 போகிறாரு வெள்ளையம்மா, மேல்மாசி போகிறாரு வெள்ளையம்மா, கண்ணுமை வாங்கி வாரு வெள்ளையம்மா.
உருவத்துக்கு கண்மணி கட்டியடி, கத்தி உருவத்துக்கு கண்மணி கட்டியடி,
அடியே
போய் வாரை வெள்ளையம்மா,
அடி வெள்ளையம்மா,
வச்சுக்கடி வெள்ளையம்மா.
அருப்பு கொண்ட கருப்பு சேலை அசையில கட்டியடி,
கருப்பு சேலை அசையில கட்டியடி,
அருப்பு கொண்ட கருப்பு சேலை அசையில கட்டியடி, திருப்பத்தூர் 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 போகி வாரு வெள்ளையம்மா, திருப்பத்தூர் போகி வாரு அம்மா கருப்பு சேலை வாங்கி வாரே வெள்ளையம்மா. இத்தனைய சண்டாளி வெள்ளையம்மாளுக்கு நாங்க கொடுக்கிற சீர்.
சரிங்க.
இது வரைக்கும் வெள்ளையம்மா வெள்ளச்சாமி ஆட்டம் மாத்தட்டோம்.
சரி.
போது சாமி, இப்படி உட்கார். இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி உட்கார், கீழே உட்கார், கீழே உட்கார்.
வண்டி போட்டு
உட்கார் சாமி, கீழே உட்காருயா.
உட்கார் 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 சார்.
உட்கார் உட்கார்
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.